Arumugam கண்மணியோட உண்மையான காதலை சீக்கிரமாவே ராஜாங்கம் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு வழியா கண்மணி ஆறுமுகத்தோட கல்யாணத்தை நிப்பாட்டி இங்க கண்மணியை சமாதானப்படுத்தி அதே போல நேரா மூணு பேருமே மண்டபத்துக்கு போறாங்க. அதே சமயம் ஆறுமுகம் கண்மணியோட கல்யாணத்தை தமிழ்ச்செல்வி நடத்தி வைக்கிறதா ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இங்க கோவில்ல பார்த்தவரோ அங்க ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ண, ஆ சொல்லுங்க. அப்படியா அப்படியா விஷயம், சரி நீங்க போனை வைங்க அப்படின்னு சொன்ன ஈஸ்வரி இங்க ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா போச்சு, எல்லாமே போச்சு, அந்த ஆறுமுகத்தை நம்பி நம்ம கண்மணியை அனுப்பி வச்சுமே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு அந்த கோவில்ல திருட்டு கல்யாணம் பண்றதுக்காக போயிருக்காங்க. இதுக்கு உடந்த யார் தெரியுமா, நம்ம தமிழ்ச்செல்வி தான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. உடனே இதை கேட்டதும் ராஜாங்கமும், தமிழ்ச்செல்வி இப்படி ஒரு காரியத்தை பண்றாளா, கண்டிப்பா இதை சும்மாவே விடக்கூடாது, உடனே கண்மணியை எப்படியாவது இங்க கூட்டிட்டு வரணும். ஆமா சேது எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்க மோகனா இருந்துகிட்டு, என்னங்க சேது எங்கேயோ வெளியே போயிட்டு அதுக்கப்புறமா மண்டபத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தான், வேணும்னா சேது கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க மோகனாவும் சொல்ல ராஜாங்கமும் சேதுவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா சொல்றீங்க, கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் கோவில்ல கல்யாணம் நடக்குதா, அதை தமிழ்ச்செல்வி நடத்தி வைக்கிறாளா? இதோ நான் இப்பவே போய் எப்படியாவது தடுத்து அவங்கள கூட்டிட்டு வரேன், நீங்க கவலைப்படாம அந்த கல்யாண ஏற்பாட்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன சேது இங்க நேரா கோவிலுக்கு போக கோவிலையோ யாரும் இல்லாததை பார்த்துட்டு, ஐயோ அப்போ அந்த தமிழ்ச்செல்வி திட்டம் போட்டுதான் இப்படியெல்லாம் நடத்தியிருக்கா, அதனாலதான் அவங்க அப்பா சொன்னா அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ திட்டம் போட்டிருக்கா. இல்ல அவளை சும்மாவே விடக்கூடாது, எவ்வளவு திமிரு இருந்தா கண்மணியோட மனசை மாத்தி கேவலம் அந்த டிரைவருக்கு போய் நம்ம கண்மணியை கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்திருக்கா, இல்ல அவளை முதல்ல கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சேதுவோ தமிழ்ச்செல்வி ஆறுமுகம் கண்மணியை பார்த்து தேடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எங்க மண்டபத்துக்குள்ள மாப்பிள்ளைக்கோ தன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பதட்டத்தோட, அம்மா இன்னும் எவ்வளவு நேரம் தாம்மா இப்படியே நான் மணமேடையில உக்காந்துக்கிட்டு இருக்கிறது, ஆமா கண்மணி எங்க, சீக்கிரமா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு தாலி கட்டிட்டு நான் இந்த கல்யாணத்தை மண்டபத்தை விட்டு நம்ம கிளம்பணுமா அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோட சொல்ல, இதை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருந்த அங்க சாவித்திரி இருந்துகிட்டு, என்னங்க மாப்பிள்ள கொஞ்ச நேரம் இருங்க, எங்க வீட்டு பொண்ணு வர காரு கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சான், கண்டிப்பா வந்துருவா, நீங்க கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க சாவித்திரியை சொல்லிக்கிட்டு இருக்க, இல்ல இல்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அப்பா முதல்ல கிளம்புங்க. ஏய், எதுக்காகடா இப்படி அப்படி பறக்கிற மாதிரி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்க, இங்க பாரு இந்த பொண்ணு கழுத்துல மட்டும் நீ தாலியை கட்டிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் லைஃப் லாங் செட்டில் தான் நீ, அதனாலதான் சொல்றேன் கொஞ்சம் பொறுமையா இரு, அதான் அந்த பொண்ணு ஏதோ வர கார் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கண்டிப்பா வந்துருவா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ கல்யாணத்தை பண்ணிட்டு கிளம்பலாம், அவசரப்படாத பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாப்பிள்ளையோட அப்பாவோ மாப்பிள்ளை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மாப்பிள்ளையோட முகத்திரிய எப்படியாவது கிழிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்ரி தாமரைக்கு ஃபோன் பண்ணி, அடியே தாமரை, இன்னும் எங்க தாண்டி இருக்கிறீங்க? இந்த மண்டபத்துல என்னடானா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பார்த்தா கடைசியில அந்த கல்யாணமே நின்னுடும் போல, என்னம்மா சொல்ற அப்படின்னு தாமரை கேட்க, அட ஆமாண்டி, அந்த கண்மணியும் ஆறுமுகமும் காதலிக்கிறாங்க போல. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஏதோ கோவிலுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நடத்தி வைக்க பார்த்ததே இந்த தமிழ்ச்செல்வி தான். இப்போ என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, எல்லாரும் தேடிக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சாவித்திரி சொல்ல, அம்மா இங்க என்னம்மா, நாம ஒரு திட்டம் போட்டா அது ஒரு திட்டம் நடந்துகிட்டு இருக்கு, நீ கவலைப்படாதடி, கண்டிப்பா கண்மணியை எப்படியாவது கூட்டிட்டு வந்து இந்த மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்படி இந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது எப்படியாவது நாம உண்மையை நிரூபிச்சு அதுக்கப்புறமா நாம பாக்குற மாப்பிள்ளைக்கு தான் கண்மணியை கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆமா நீ எப்பதான் வருவ? அம்மா இன்னும் ஒரு பத்து நிமிஷம், அதுக்குள்ள நான் சீக்கிரமா வந்துருவேன், நீ அமைதியா இரு அப்படின்னு இங்க சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல தமிழ்ச்செல்வி ஆறுமுகம் கண்மணின்னு மண்டபத்துக்குள்ள வர்றதை பார்த்ததும் இங்க மோகனா இருந்துகிட்டு, கண்மணி என்ன கண்மணி இதெல்லாம், என்னமோ ஆறுமுகத்தை கல்யாணம் பண்றதா ஏதோ கேள்விப்பட்டோம், சீக்கிரமா ரூமுக்கு வா, நாம எல்லாரும் அந்த ரூம்ல வச்சு பேசுவோம், வெளியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா பிரச்சனை ஆயிடும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு அங்க தனியா போய் பேச, உடனே இங்க ராஜாங்க இருந்துகிட்டு, டேய் ராஸ்கல், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா? ஒழுங்கு மரியாதையா இந்த மண்டபத்தை விட்டு வெளியே போயிடு. கண்மணி என்ன கண்மணி இதெல்லாம், நமக்குன்னு ஒரு தராதரம் இல்லையா? யாரை கல்யாணம் பண்ணணும் யாரை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லையா? செல்ல பொண்ணு ஒரே பொண்ணுன்னு சொல்லி உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தா கடைசியில எங்க முகத்திலேயே நீ கரிய பூசுற மாதிரி பண்ணி வச்சிருக்க. இல்ல இங்க பாரு கண்மணி, உனக்கு வயசு கோளாறுல நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கண்டிப்பா நாங்க பாக்குற மாப்பிள்ளைய தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு ஒரு பக்கம் ராஜாங்கமும் ரொம்ப கோபத்தோட பேசிக்கிட்டு இருக்க, உடனே தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, மாமா ஒரு நிமிஷம் நான் சொல்றத கொஞ்சமாவது கேளுங்க. கண்மணி ஆறுமுகத்தை தான் காதலிக்கிறா, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க. அதோ இருக்கானே அந்த மாப்பிள்ளை ஒரு கேடு கெட்டவன், பொம்பளை பொறுக்கி, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி ஆறுமுகத்து கூட கண்மணியை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி எவ்வளவு சொன்னாலும் உடனே சாவித்திரியோ, ஏய் தமிழ், நீ இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொல்றது வாஸ்தவம் தான், ஆனா ஆறுமுகத்து கூட கண்மணியை எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? எங்க வீட்டு குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு நீ யாரு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்க, உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே கூறு கெட்டவளே, அவ இந்த வீட்டு மருமக, அவ எடுக்கிற முடிவு எதுவா இருந்தாலும் சரியாதான் இருக்கும். ஏன் தமிழ் இந்த விஷயத்த எதுக்காக எங்க கிட்ட முன்னாடியே சொல்லல? கண்மணி என்ன கண்மணி இதெல்லாம் அப்படின்னு அப்பத்தா கேட்க, உடனே கண்மணி இருந்துகிட்டு, அப்பா என்னை மன்னிச்சிருங்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. நான் ஆறுமுகத்தை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னோட வாழ்க்கை அவர் கூட மட்டும்தான். அவர்கிட்ட வசதி வாய்ப்புன்னு எதுவுமே இல்லாம இருக்கலாம், ஆனா என்ன அவர் நல்லா பார்த்துப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. தயவு செஞ்சுப்பா, நான் அன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறது தெரியவே தெரியாது. நாங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் சன்னாசி மாமாவுக்கிட்ட ஃபோன் பண்ணி ஏதேதோ காரணத்தை சொல்லிட்டு நாங்க கோவிலுக்கு போனோம். அப்போ இவர் என் கழுத்துல தாலியை கட்டுற நெருங்க நெருக்கமான நேரத்துல தான் அண்ணி வந்து பார்த்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு கண்மணி ஒண்ணு விடாம சொல்ல உடனே அங்க ராஜாங்க இருந்துகிட்டு, மோகனா என்ன மோகனா இது, வீட்டுல ஒரு பொம்பளை பொண்ணு என்ன பண்றா ஏது பண்றான்னு எதுவுமே தெரியாம இப்படி கண்ட கண்ட நாயங்க கூட சுத்திக்கிட்டு இருந்திருக்கா. அது கூட தெரியாம அப்படி என்னதான் வீட்டுல இருக்க பொம்பளைங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பாரு கண்மணி, நீ இந்த வீட்டு பொண்ணு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நாங்க எடுக்கிற முடிவை தான் நீ ஏத்துக்கணும். இந்த ஆறுமுகத்து கூடலாம் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் கேவலம் நாங்க தான் அசிங்கப்படணும். ஒழுங்கு மரியாதையா போய் அந்த மே மணமேடையில உக்காரு, மாப்பிள்ளை காத்துக்கிட்டு இருக்காரு, மோகனா கூட்டிக்கிட்டு போ அப்படின்னு சொல்ல எங்க தமிழ்ச்செல்வி எவ்வளவு தடுத்தாலும் ராஜாங்கம் தன்னோட முடிவையே அங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. அம்மா, அப்பத்தா, அத்தை, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. நான் கண்மணிக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எதுக்காக இப்படி கண்மணியை கூட்டிட்டு போய் அங்க அந்த கேடு கெட்டவன் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா இந்த மாப்பிள்ளைய பத்தி உண்மையான முகம் உங்களுக்கு தெரியும். இங்க பாரு, இந்த கல்யாணத்தை நீ நிப்பாட்டணும்னு ஏதேதோ முடிவு எடுத்திருக்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஒழுங்கு மரியாதையா இந்த மண்டபத்தை விட்டு நீ வெளியே போயிடு, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொன்ன ராஜாங்கம் இங்க கண்மணி அழைச்சுக்கிட்டு நேரா மண்டபத்துக்கு மணமேடைக்கும் போறாங்க. அண்ணி பாருங்க அண்ணி, நீங்க தானே சொன்னீங்க என்னையும் ஆறுமுகத்தையும் எப்படியாவது வீட்டுல பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. இப்போ பாருங்க என்ன மேடைக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆறுமுகம் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு கண்மணியோ இங்க ரொம்ப அழுதுகிட்டு இருக்க, இங்க தமிழ்ச்செல்வி எவ்வளவு தடுத்தாலும் கண்மணிய அங்க கூட்டிட்டு போய் மணமேடையிலையும் உட்கார வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க மாப்பிள்ளை இருந்துகிட்டு, அடச்சே இவ இங்க வந்து உக்காரத்துக்கு இவ்வளவு நேரம், போலீஸ் வேற வந்துடுமோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு. சரி நாமளும் சீக்கிரமா தாலி கட்டிடுவோம், அதுக்கப்புறம் போலீஸ் வந்து என்ன பண்ணிட முடியும், நானும் அமைச்சரோட மருமகனா ஆயிடுவேன் அப்படின்னு இங்க மாப்பிள்ளை ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஐயரோ கெட்டி கெட்டி மேல கெட்டி மேலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரத்துல இங்க மாப்பிள்ளையோ தாலியை வாங்கி அங்க கண்மணியோட கழுத்துல தாலியை கட்ட போன நேரம் வெளியே இருந்து கல்யாணத்தை நி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கத்த இங்க எல்லாருமே வெளியே திரும்பி பார்க்க கருப்பு தாமரை போலீஸ்னு எல்லாரும் வந்திருக்கிறத பார்த்ததும் இங்க ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க.
உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடே கருப்பு, என்னடா ஆள் ஆளுக்கு கல்யாணத்தை நீ நிறுத்துறதுலே இருக்கீங்க, என்ன எதுக்காக நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த? அடியே தாமரை, உன்னையும் தான் மண்டபம் ஃபுல்லா பார்த்தோம், நீயும் காணோம், இப்போ என்ன கருப்பு கூட வந்து நிக்கிற, என்னாச்சு, எதுக்காக இப்போ இந்த கல்யாணம் நிப்பாட்டணும்னு சொல்ற, சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்க உடனே அங்க இருந்த கருப்பு இருந்துகிட்டு, எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு, நான் சொல்றேன் அப்பத்தா. அம்மா, நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி இந்த மாப்பிள்ளை நல்லவனே கிடையாது, இவன் ஒரு கேடு கெட்டவன், பொம்பளை பொறுக்கி. இவனோட ஹோட்டல்ல பொம்பளை பசங்க வரவங்களோட வீடியோவெல்லாம் தப்பு தப்பா எடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வீடியோவை வச்சு இவனுங்க நினைச்சதெல்லாம் நடத்தி காட்டுறானுங்க. அதாவது அந்த பொண்ணுங்களை அந்த பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறானுங்க. நாய்ங்க, கேடு கெட்டவனுங்க, டேய் சொல்லுடா உண்மைய அப்படின்னு எங்க கருப்பு ரொம்ப கோபத்தோட பேச அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டை அங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்த இடத்துலயும் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு எல்லாத்தையும் சொல்ல அதை கேட்டதும் எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, ஏ கருப்பு, என்ன கருப்பு? ஆமா மாமா, இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் தமிழ்ச்செல்வி என்ன இந்த நந்தகுமார் ஹோட்டலுக்கே போக சொல்லிச்சு. நானும் சரின்னு சொல்லி போய் அங்க தங்கி பார்த்தா தான் தெரிஞ்சுது இவனோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே. இவன் நல்லவனே கிடையாது, இவன் நம்ம வீட்டு கண்மணிக்கு ஏத்தவனே கிடையாது. முதல்ல அந்த மாப்பிள்ளைய அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு கருப்பு சொல்ல அங்க வந்த இன்ஸ்பெக்டரோ அங்க நேரா போய் மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் அரெஸ்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் கோவிலுக்கு போன சேது தமிழ்ச்செல்வி ஆறுமுகம் கண்மணி இல்லாததை தெரிஞ்சுக்கிட்டு நேரா மண்டபத்துக்கு வர மண்டபத்துல நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தும் கேட்டும் அவருமே ரொம்ப ஷாக் ஆகுறாரு. உடனே இங்க ராஜாங்க இருந்துகிட்டு, டேய் சேது, இந்த மாப்பிள்ளைய உண்டு இல்லைன்னு பண்ணுடா, எம்பிட்டு தைரியம் இருந்தா நம்ம வீட்டு பொண்ணை ஏமாத்த பார்த்திருப்பான் ராஸ்கல், அதுவும் அந்த மாப்பிள்ளையோட அப்பன், அவனை முதல்ல அடி அப்படின்னு சேது கிட்ட ராஜாங்க சொல்ல சேதுவோ இங்க மாப்பிள்ளையோட அப்பாவை போட்டு நல்லாவே வெளுத்து வாங்குறாரு. உடனே வலி தாங்க முடியாம மாப்பிள்ளையோட அப்பா இருந்துகிட்டு, ஐயோ என்னை எதுவும் அடிக்காதீங்க, எனக்கு வலிக்குது, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். இதோ ஈஸ்வரி இருக்காளே, இவ தான் சொன்னா, எங்க வீட்டுல ஒரு கை கால் இல்லாத ஒரு பொண்ணு இருக்கா, கண்டிப்பா அவளுக்கு நீங்க வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா அந்த வீட்டு மொத்த சொத்தும் அந்த பொண்ணு பேர்ல எழுதி வைப்பாங்க, அதுக்கப்புறம் அதுல ஒரு ஷேர் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னதுனாலதான் நான் பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டு உங்க வீட்டு கண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்தோம். இப்போ தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, நாங்க எல்லா உண்மையும் சொல்லிட்டோம் அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா வலி தாங்க முடியாம எல்லாத்தையும் சொல்ல அங்க இருந்த ஈஸ்வரியோ, ஐயோயோ இந்த ஆளு வேற நம்மளை கோத்து விட்டுட்டானே, இப்போ என்ன பண்றதுன்னே தெரியலையே, ஐயோ மாமா எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு இங்க எஸ்கேப் ஆக பார்த்த ஈஸ்வரிய இங்க ராஜாங்கம் ஓங்கி பலார்னு கன்னத்திலேயே அறைய கொடுத்து, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என் வீட்டு சொத்துக்காக என் பொண்ணையே என் பொண்ணு வாழ்க்கையை நீ கெடுக்க பார்த்திருப்ப. உன்னை என்ன பண்றேன்னு பாரு சன்னாசி. இனிமே இந்த ஈஸ்வரி என் வீட்டு பக்கம் கூட வரக்கூடாது. முதல்ல இந்த ஈஸ்வரிய மண்டபத்தை விட்டு அடிச்சு துரத்து சன்னாசி அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப கோவத்தோட பேசிட்டு இங்க கருப்பு கிட்ட, கருப்பு நீ எங்க வீட்டு குலதெய்வம் மாதிரி வந்து எப்படியோ எங்க மானத்தை நீ காப்பாத்திட்ட, ரொம்ப நன்றி கருப்பு அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல உடனே கருப்பு இருந்துகிட்டு, மாமா நீங்க நன்றி சொல்ல வேண்டியது எனக்கு கிடையாது, இதோ இருக்கே தமிழ்ச்செல்விக்கு மட்டும்தான். ஏன்னா தமிழ்ச்செல்வி தான் இந்த மாப்பிள்ளைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி என்ன அந்த ஹோட்டலுக்கு அனுப்பி வச்சது. கண்டிப்பா நீங்க நன்றி சொல்ல வேண்டியது தமிழ்ச்செல்விக்கு தான் அப்படின்னு கருப்பு சொல்ல உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, பாத்தியா ராஜாங்கோ, என்னதான் ஆயிரம் நம்ம வீட்டுல கஷ்டம் வந்தாலும் தமிழ்ச்செல்வினாலதான் அது காப்பாத்தப்படுது. இப்ப கூட பாரு, தமிழ்ச்செல்வியால கண்மணியோட வாழ்க்கையை காப்பாத்தப்பட்டிருக்கு. நீ கண்மணிக்கு நன்றி சொல்றதுல தப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்க மோகனா, ராஜாங்கம், சேதுன்னு எல்லாருமே எங்க தமிழ்ச்செல்வி கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது இருந்துகிட்டு, தமிழ் நீ எத்தனையோ தடவை இந்த கல்யாணத்துல ஏதோ தப்பு நடக்குது, மாப்பிள்ளை தப்பானவன் சொன்ன, ஆனா அதை மீறியும் உன் பேச்சு கேட்காம நான் தான் இந்த கல்யாணம் நடக்கட்டும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணேன். நானுமே உனக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நன்றி தமிழ், என் தங்கச்சியோட வாழ்க்கையை நீ காப்பாத்தி கொடுத்துருக்க அப்படின்னு சேதுவோ சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, எனக்கு நீங்க நன்றியும் சொல்ல வேண்டாம், எதுவும் வேண்டாம். இங்க பாருங்க மாமா, உங்ககிட்ட நான் கேட்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். பண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எவனும் ஒரு கெட்டவனுக்கு கல்யாணம் பண்ண பாத்தீங்க. ஆனா அதே மாதிரி கண்மணியோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட நீங்க கேட்கல. கண்மணியோட மனசுக்குள்ள ஆறுமுகம் மட்டும்தான் இருக்காரு. ஆறுமுக அண்ணன் கண்மணியை கண்டிப்பா நல்லபடியா பார்த்துப்பாரு. தயவு செஞ்சு கண்மணியை ஆறுமுக அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, அவளோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கும் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல உடனே மோகனா இருந்துகிட்டு, என்னங்க தமிழ்ச்செல்வி சொல்றதுல தப்பு கிடையாதுன்னு தான் என் மனசுக்கும் படுது. ஆறுமுகத்துக்கே நம்ம கண்மணியை கல்யாணம் பண்ணி வைப்போமே, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும், நம்ம பொண்ணு வாழ்க்கை தானேங்க நமக்கு சந்தோஷம். தமிழ்ச்செல்வி மட்டும் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கேடுகெட்ட மாப்பிள்ளைய பத்தி நமக்கு தெரிய வரலன்னா இன்னொரு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து கண்மணியோட வாழ்க்கையே நாசமாயிருக்கும்.